சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி என்ன டாபிக் கொடுத்துருக்கேன்னா, குழந்தைகளுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு அதாவது நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதான் கேட்டிருக்கேன். அதனால் நான் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? குழந்தைகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம படிப்பு முக்கியங்கிறத நம்ம புரிய வைக்கணும். படிக்க தெரியல, படிக்க வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து எந்த விதமான எப்படி சொல்லி கொடுத்தா அவங்களுக்கு புரியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த வழியில் நம்ம போய் பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கணும், சரிங்களா? இப்போ வந்து ஸ்கூலுக்கு போய் கற்றுக்கிட்ட ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, ஈவினிங் வந்தோடனே நம்ம வந்து அவங்க சொல்லி கொடுத்த பாடத்தை வந்து நம்ம முடிஞ்ச அளவு ஈஸியாக சொல்லிக் கொடுக்க பழகிக்கணும். நம்ம ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறோம், புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துட்டோம் அப்படின்னாவே அவங்களுக்கு ஈஸியாக போயிடும். ஹோம்ஒர்க் வந்து அன்னன்னைக்கு முடிக்கிறாங்களா அப்படின்னு செக் பண்ணுங்கள். ஏன்னா ஹோம்ஒர்க்கே இல்லைன்ட்டு வீட்டில் வந்துட்டு அதை ஸ்கூலுக்கு போயிட்டு அவங்க அங்கே டீச்சர்ஸ்கிட்ட திட்டு வாங்கினா அவங்களுக்கு படிக்க ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. வீட்டுக்கு வந்தோடனே நம்ம வந்து ஹோம்ஒர்க் என்னென்ன இருக்குன்னு அதை அப்போயே உட்காந்து கொஞ்சம் நேரத்தில் முடிக்க வைக்க பார்க்கணும். முடிச்சிட்டாங்கன்னா அவங்க.